பரம்பொருள் உண்டு அப்படின்னு அறிஞ்சவங்க அந்த பரம்பொருள் ஆனா பெண்ணா அழியா அப்படின்னு அறிய முடியாதவங்களா இருக்காங்க ஏன்னா ஆண் பெண் அழி அப்படின்னு எதை வச்சு நம்ம கண்டுபிடிப்போம் அவங்களோட உருவத்தை வச்சு பிரிச்சு பார்ப்போம் அப்படி பிரிச்சு பார்க்கறது நம்ம அறிவோட வேலை ஆனா இறைவன் அறிவிற்கும் அப்பாற்பட்டவனாகவும் வடிவத்தை எல்லாம் கடந்தவராகவும் இருக்காரு அதனால நம்ம வடிவ அடையாளத்தை எல்லாம் அவரை ஆண் பெண் அழி அப்படின்னு அறிய முடியாது மாணிக்க வாசகி என்று அப்படின்னு பாடியிருப்பாரு அப்போ இறைவனை பார்க்க முயற்சி பண்றதோ இல்ல இறைவனை அடைய முயற்சி பண்றதோ வீணான காரியம் அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாதுல அதனால அடுத்த வரியிலேயே பாடியிருப்பாரு இறைவன் எவ்வளவு பெரிய பொருளா இருந்தாலும் தன்னோட தொண்டர்களுக்கு உள்ளவாறு காட்சி தருவான் அப்படின்னு சொல்லியிருப்பார் இறைவன் உருவம் அருவம் அருவுருவமாகவும் இருப்பார் அப்படிப்பட்ட பரம்பொருள் தன் எதிரை ஒரு மானிட உருவம் தாங்கி ஒரு குருவா மாணிக்க வாசகருக்கு நீச்சையும் கொடுக்கிறார் இந்த பாடலோட அர்த்த வரியில கண்டும் கண்டில்லேன் அப்படின்னு பாடியிருப்பாரு அது ஏன்னு பாப்போம் மானிட வடிவுல ஒரு குருவை பார்த்ததும் உண்மைதான் தீட்சை பெற்றதும் உண்மைதான் ஆனா தீட்சை பெற்றதுக்கு அப்புறம் மாணிக்க வாசகர் கண்களை மூடி இறை அனுபவத்துல அப்படியே மூழ்கி இருப்பாரு அவருக்கு வந்தது சிவபெருமான் தான் அப்படிங்கிறதையும் சிவபெருமான் உணரவும் வச்சிடறாரு இறை அனுபவத்துல மூழ்கி கண்ணை திறந்து பாக்குறாரு திறந்து பார்த்தா குரு அங்க இல்லை இதைத்தான் கண்டும் கண்டிலேன் அப்படின்னு சொல்றாரு இறைவன் எங்கும் நீக்க மர அதனால இறைவன் மறைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்ல முடியாதுல அதனால அவரை காண முடியாததுக்கு காரணம் தன்னோட குறைதான் அப்படின்னு கண்டில்லேன் என்ன கண்மாயமே அப்படின்னு பாடுறாரு அதாவது அவர் காணாம போனதுக்கு காரணம் அவர் எங்கேயும் போகல என்னோட கண்கள் தான் அவரை பார்க்கற ஆற்றலை இழந்துடுச்சு அப்படின்னு சொல்றார்